ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைய முக்கிய செய்திகள் வந்து என்னான்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் விசாட்டு மக்களே, நான் விசாட்டு நடந்து போயிட்டு இருந்தேன் மக்களே. எங்கள் வீட்டு கொல்லைன்னு சொல்லுவாங்க, அதுக்கிட்ட வந்து நான் நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா சந்து வழியாக போகிறப்ப ஒரு பொம்பளை என்ன பண்ணா பூன்னு துப்பிட்டு இருந்தா. என்னை பார்த்து துப்புறா. என் என் காலில் துப்புறதுக்கு பதிலாக கொஞ்சம் தள்ளி துப்பி போட்டா. தயவு செஞ்சு மூஞ்சியில் துப்புறதுக்கு பதிலாக தள்ளி துப்பி போட்டா. அந்த கிருட்டு அப்புறம் நல்லா எனக்கு வாயில் வந்துடும். வேணாம், ஏன் ஏன் என் மேலே துப்புற அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போனதுக்கும், நான் உன் மேலே துப்புனேனா போனேன் நான் வந்தேனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் மேலே சண்டைக்கு பாஞ்சுக்கிட்டு உடியாரா திரு திருன்னு. நான் சும்மா விடுவேனா? விட்டு கிளி கிளின்னு அவளை கிழிச்சு விட்டு, இந்த அடி ஒழுங்கு மேலே உன் வேலை மேலே பார்த்துட்டு ஓடி போயிரு, நீ துப்புனது நீ தான் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போகிறதுக்கு, நான் எங்கே துப்புனேன் போனேன் வந்தேன், உன் வீட்டு கோழியெல்லாம் என் வீட்டில் வந்து மேயுது போகுது அப்படின்னு அவள் இதுக்கு தான் இங்கே பாருங்க இப்படிலாம் பண்ணுறாளுங்களா இருக்குது. அப்புறம் நான் சொன்னேன், உங்கள் வீட்டு மாடு இருந்தால் எங்கள் வீட்டு வைக்க போகிறல வந்து மேயுது, எங்கள் வயக்காட்டில் மேயுது, உன் வீட்டு கோழி தாண்டி என் வீட்டில் வந்து மேய்ஞ்சிட்டு போகுது அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் வீட்டு கோழி வந்து மேயுது, உங்கள் வீட்டு ஆடு வந்து மேயுது, அது இது அப்படி இப்படின்னு அவள் பிடிச்சிக்கிட்டு அதுக்கு மேலே ஒன்று பேசுனா அவள் பத்து பேசுகிறா. இந்த பொம்பளைங்களை சமாளிக்கிறது எப்பப்பப்பப்பப்பா பெரிய இது போராட்டமாக போச்சு போல இருக்கு போங்க. அந்த பொம்பளை வேற நூறு நாள் வேலைக்கு போகலான் கத்தி சுற்றி கடப்பாறை அது என்னடா காரச்சட்டியா இருப்பு சட்டி அதெல்லாம் தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு சோத்து பைய தலையில் வச்சுட்டு அவள் போகிற போக்கில் என்கிட்ட சண்டைக்கு முடியாரா காலங்காத்தால இன்னைக்கு அவள். இவளுக்கெல்லாம் துமுறு தானே, துமுறு எடுத்து போய் அலையிறா, வேற எங்கிட்டாவது போய் ஏறி உழுந்து தொலைய வேண்டியதானே. இவெல்லாம் வேற ஒரு சொல்லிட்டு நான் கம்முன்னு கிடக்கிறவன்ட்ட வந்து சும்மா உசுப்பேற்றிக்கிட்டு உம்முன்னு இருக்கவனை வந்து சும்மா கடுப்பேற்றிக்கிட்டு கிடக்குறா இவெல்லாம். அவளுக்கெல்லாம் முன்னு முன்னுன்னு இருக்க முடியல. சோத்து தின்ட்டு அப்படியே விண் விண் விண்ணுங்க மாட்டுறாங்க அவளுக்கெல்லாம்.